சிலர் வந்து காலை உணவு சாப்பிடா சாப்பிடலைன்னா மயக்கம் வந்துடும்னு சொல்லுவாங்க. அதுக்கு பயந்துகிட்டே அவங்க காலை உணவை சாப்பிடுவாங்க. அப்போ அவங்களுக்கு என்ன தே அப்போ அவங்க தீர்வு என்னென்னா என்ன நினைக்கிறாங்கன்னா, மயக்கம் வரக்கூடாது அப்படின்னா காலை உணவு சாப்பிட்ணும் அப்படிங்கிறது தான் அவங்களுக்கு தீர்வாக இருக்குது அப்படின்னு நினச்சிட்டு அவங்க காலை உணவை அவங்க சாப்பிடாம இருக்கவே மாட்டாங்க. அது வந்து ஒரு அச்சுறுத்தல் தான். சாப்பிடவே கூடாது, சாப்பிடாம இருக்கவே கூடாது, பட்டினி கிடக்கவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி சொல்லி வளர்க்கும்போது அதற்கு தகுந்த மாதிரி அந்த குழந்தைங்க வந்து சின்ன வயசில் அவங்க பட்டினி கிடந்த அனுபவமே அவங்களுக்கு இருக்காது. அப்போ அது பட்டினி கிடக்கக்கூடாதுன்னு சொல்லி பயமுறுத்தி பயமுறுத்தியே வளர்க்கும்போது அந்த குழந்தைகளுக்கு பட்டினி கிடக்காத போது ஏதாவது ஆயிடுமோ, அது மிகப்பெரிய தப்பு அப்படின்ற மாதிரி ஒரு பெற்றோர்கள் எப்படி பயந்தாங்களோ அந்த ப அந்த பயம் வந்து அந்த குழந்தைகளோட மனதில் பதிஞ்சு சாப்பிட்லன்னா ஏதாவது மயக்கம் வர்றது, இந்த மாதிரி பிரச்சனைகள் உளவியல் ரீதியாக அது நம்ம அப்போ நம்ம நம்ம ரீதியான பிரச்சனை தான் அது காரணம். அப்போ நம்ம நம்பிக்கைகளை நம்ம மாற்றணும். நம்மளுடைய நம்பிக்கை பொய் என்று நாம் நமக்குள்ளே நிரூபிக்க வேண்டும். பசித்தால், அதாவது ச காலை உணவு சாப்பிடலன்னா மயக்கம் வருகிறதா, அல்லது சாப்பிடுவதற்கு தாமதமானால் மயக்கம் வருகிறதா? அப்போ நம்ம அதற்கு நிரந்தர தீர்வு என்னென்னா, அதுக்காக எப்போ பார்த்தாலும் நம்ம சாப்பிட்டுட்டு ஓடி ஓடி பயந்து பயந்து சாப்பிட்டுட்டு இருக்க முடியுமா? அப்போது இதுலேருந்து இதுக்கு என்ன தான் தீர்வு அப்படின்னா, சாப்பிடாம இருந்து பயிற்சி எடுக்கணும். சாப்பிடாம இருந்து அதே சமயம் மயக்கமும் ஏற்படாத அளவுக்கு நாம் பயிற்சி எடுக்கணும். படிப்படியாக தான் பயிற்சி எடுக்கணும். இப்போ வந்து காலையில் சாப்பிடலன்னா எனக்கு மயக்கம் வருது அப்படின்னா, நான் என்ன மாதிரியான பயிற்சியை நம்ம சாப்பிடாம இருக்கிறது இருக்கிறதுல எப்படி எடுத்துக்கணும் அப்படின்னா, ஒரு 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 ஜூஸாக குடிக்கணும். திட உணவுகள் சாப்பிடாம முதல் கட்டமாக என்ன பண்ணணும்னா, திட உணவுகள் சாப்பிடாம ஜூஸு, ஒரு பழச்சாறு, திரவ உணவுகளை சாப்பிடணும். பழச்சாறு, தண்ணி குடிக்கணும். தண்ணி குடித்து அந்த மயக்கம் வர்றதை தவிர்க்கணும். அப்போ நமக்கு வந்து ஒரு பயம் விட்டு போகும். ஓ, திட உணவு. அப்போ வந்து முதல்ல திட உணவு சா மயக்கம் வருதுன்னு பயந்துட்டு அவங்க திட உணவு சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. காலையில் ஒரு தோசை, இட்லி இந்த மாதிரி சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. அப்போது இப்போ வந்து நம்ம என்ன, அதை வந்து அவங்களோட நம்பிக்கையை மாற்றுறோம். இப்போ அவங்க காலை காலையில் வந்து திரவ உணவு சாப்பிட்றாங்க, அதாவது பழச்சாறு குடிக்கிறாங்க, அல்லது சூப்பு அல்லது தேநீர் இந்த மாதிரி ஏதாவது குடிச்சிட்டு மத்தியானம் வரைக்கும் குடிச்சிட்டு அந்த மயக்கம் வராமல் பார்த்துக்கிறாங்க. தண்ணி குடிச்சிட்டு மயக்கம் வராமல் பார்த்துக்கிறாங்க. இப்போ அவங்களுக்கு கொஞ்சம் பயம் போகுது. ஓஹோ, அப்போ இது ஒரு இது நாள் வரைக்கும் நாம் நம்பிக்கிட்டு இருந்த நம்பிக்கையில் பொய் இருக்குது. அப்போ இப்படி ஒரு பயிற்சி எடுக்கணும். இந்த மாதிரி காலை உணவு வந்து திரவ உணவாக சாப்பிட்டு பழச்சாறாக குடித்து அந்த மயக்கத்தை தவிர்ப்பது, பழக்கப்படுத்துறது. உடம்புக்கு நம்ம வந்து ஒரு ஒரு உண்மையை நாமே நமக்கு உள்ள நிரூபிக்க, இது வரைக்கும் நம்ம உடம்பு ஒரு பொய்யை நம்பிக்கிட்டு இருந்தது. அப்புறம் அடுத்து வந்து தாமதப்படுத்துறது. பழச்சாறும் குடிக்காமல், தண்ணியும் குடிக்காமல், திட உணவும் சாப்பிடாம கொஞ்சம் தாமதமாக சாப்பிட்ணும்.
வழக்கமாக ஒம்பது மணிக்கு சாப்பிட்டு சாப்பிடாத ஒரு ஆள் ஒம்பது மணிக்கு சாப்பிடலனால அவங்களுக்கு மயக்கம் வந்துடும் அப்படின்னா ஒம்போதரைக்கு சாப்பிட பழகிக்கணும். ஒரு அரை மணி நேரம் தாமதம் பண்ணணும். அப்புறம் அரை மணி நேரம் தாமதம், இப்படி ஒரு பத்து நாள் அப்படி. அப்புறம் திரும்பவும் ஒரு ஒம்பது மணிக்கு சாப்பிட்டு பழகணும், திரும்பவும் ஒம்போதரைக்கு. அப்புறம் அடுத்து ஒரு அடுத்து வந்து அதோட முன்னேற்றமாக என்ன பண்ணணும், பத்து மணிக்கு சாப்பிட பண்ணணும் சாப்பிட பழகணும் காலை உணவு. இந்த மாதிரி பயிற்சி எடுத்து அப்புறம் பத்தரை, அப்புறம் பதினொன்று, இப்படி அப்புறம் ஒரு கட்டத்தில் என்ன பண்ணணும், காலை உணவை தவிர்த்துடணும். அப்போ காலை உணவை தவிர்த்தாலே இப்போ எனக்கு மயக்கம் வர்றதில்லை அப்படிங்கிற மாதிரி பயிற்சி எடுக்கணும். இதுதான் ஒரு நிரந்தர தீர்வே தவிர, காலை உணவு சாப்பிடலனாலே ஒருத்தர் மயக்கம் வந்துடும் அப்படிங்கிறக்காக அவர் பதறி பதறி போய் சாப்பிட்டுக்கிட்டே இருக்கிறது, இதெல்லாம் வந்து ஒரு நிரந்தர தீர்வே கிடையாது. ஏதோ ஒரு கட்டத்தில் ஏதோ ஒரு சூழ்நிலையில் நமக்கு உணவு கிடைக்கலன்னா என்ன பண்ணுவீங்க? மயக்கம் வந்து அவர் செத்தே போயிடுவார். அப்படிப்பட்ட ஒரு பிரச்சனை உள்ளவருக்கு ஏதோ ஒரு சூழ்நிலையில் ஏதோ ஒரு கட்டத்தில் அவருக்கு உணவு கிடைக்கலன்னு வச்சுக்கோங்க, உணவு சாப்பிட முடியாத ஒரு நிலை வருது. அப்படிங்கிற போது அவருக்கு அவருடைய நிலம் வந்து ரொம்பவும் பதறி போய் பயந்து போய் மயக்கம் வந்து அல்லது உயிர் போகக்கூடிய நேரமும் கூட உயிர் போகக்கூடிய நிலைமை கூட வந்துடும். அதனால் இந்த மாதிரி பயத்தில், அது ஒரு பயம், அது ஒரு பீதி, அந்த பயத்தை தான் நம்ம போக்கணும். பட்டினி கிடந்தால் செத்துருவோம் அப்படிங்கிற அந்த பயத்தை தான் போக்கணும். மயக்கம் வந்துடும், பட்டினி கிடந்தால் ஒருத்தர் செத்து போயிடுவாங்க, பட்டினி கிடந்தால் உள்ளுறுப்புகள்லாம் டேமேஜ் ஆகிடும், பட்டினி கிடந்தால் மயக் மயக்கம் வந்துடும். நான்லாம் நான் வந்து ஒரு அஞ்சு நாள் தண்ணி மட்டுமே குடிச்சிட்டு உயிர் வாழ்ந்துருக்கிறேன். அதனால் இது இதை விட அதிகமான முயற்சியெல்லாம் தண்ணி கூட குடிக்காமல் ஒரு வருஷம் கூட இருந்திருக்காங்க. அதெல்லாம் நம்ம பார்க்குறோம். பத்து நாட்கள் கூட தண்ணி குடிக்காமல் இருந்திருக்காங்க. அப்படி பார்க்கும்போது அதெல்லாம் எப்படி சாத்தியமாச்சு? இது எல்லாராலையும் முடியும். அந்த திசையில் நம்ம போகணும். வெறும் சா பயந்து பயந்து சாப்பிட்றதுல வந்து அது நம்முடைய பயத்தை தான் காட்டுது, அச்சத்தை தான் காட்டுகிறது, பீதியை தான் காட்டுது.